ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எல்லா நேரமும் உனக்கு நல்ல நேரமாகவே அமையும் என்று நம்பு. எது உனக்கு நடக்கின்றதோ அதன் பின்னால் ஒரு நிச்சயமாக ஒரு காரண காரியம் இருக்கும் என்று நீ நம்பு. அது தானாகவே உன்னை காத்து நிற்கும். ஆனால் ஒன்றை மனதில் வைத்துக்கொண்டு செயல்படு. நீ செய்கின்ற நல்லது மட்டுமே உன்னை காத்து நிற்கும். நீ செய்யும் தீமையாவும் உன்னை துரத்தி அடிக்கும். அடுத்தவர்களை பற்றிய பொறாமை சிந்தனைக்கு உன்னை தள்ளிக்கொள்ளாதே. அது உனக்கு தேவையற்றது. உனது எண்ணங்களும் செயல்களும் வலிமையோடு இருக்கும் பட்சத்தில்தான் உன்னால் எதையும் எதிர்கொள்ளும் மனநிலையை அடைய முடியும். அதேபோல் தேவையான செயல்களுக்கு பயந்தும் தேவையற்ற செயல் மற்றும் குழப்பங்களுக்கு பயப்படாமலும் இரு. உனக்கே எதற்கெடுத்தாலும் பயப்படுவது தவறு என்று தெரிந்தும் நீ ஏன் இப்படி இருக்கின்றாய்? அதேபோல் தேவையான செயல்களுக்கு மட்டும் நீ உன் கவனத்தை செலுத்து. சிறு சிறு விஷயங்களுக்கு பயப்படுவதால் தான் அந்த பலவீனத்தை பயன்படுத்தி உன்னை பலர் சுற்றி ஏமாற்றிக் கொண்டு இருக்கிறார்கள். நீ ஒரு தவறை செய்துவிட்டு அதை நினைத்து நினைத்து உன்னுடைய மனம் ஒரு பயந்த நிலைக்கு தள்ளப்படுவதை அவர்கள் பார்த்து அதில் அவர்கள் குளிர்காய நிற்கிறார்கள். இது மிகவும் கொடூரமான ஒன்று. தெரிந்தோ தெரியாமலோ ஒரு தவறை செய்து அதனால் மனம் பயம் என்ற கொடிய நோய்க்கு ஆளாகி தினம் தினம் மரண வலி அனுபவித்து வருவதற்கு பதில் அத்தவறினால் பாதிப்பு அடைந்த நபர்களிடம் மன்னிப்பு கேட்டு சரணடைந்துவிடு. மீண்டும் இது போன்ற தவறுகளை யாருக்கும் எந்த சூழ்நிலையிலும் செய்யக்கூடாது என்று உனக்குள் நீயே உறுதியெடுத்துக்கொள். அதே சமயம் பயத்தை துறந்து எதையும் செய்ய துணிந்த மனநிலைக்கு எது தவறு எது சரி என்று யோசிக்காமல் அனைத்தையும் பயமில்லாமல் தன்னை கொண்டு செல்வதும் தவறே. இது உனது அழிவுக்கான ஆரம்பமே. இது உனக்கு வேண்டாம். நீ நன்றாக இருக்க வேண்டும் அல்லவா? ஒன்றை மட்டும் புரிந்து செயல்படு. சந்தோஷம் என்பது மனம் சார்ந்த விஷயம், பொருள் சார்ந்தது அல்ல. பணம் இருந்தும் சந்தோஷம் இல்லாமல் வாழும் நிறைய பேரை நீயே பார்த்திருப்பாய். நிம்மதியாகவும் சந்தோஷத்துடனும் வாழ்வது உன்னுடைய கையில்தான் இருக்கிறது. நீ நிம்மதியற்று வாழ வேண்டுமா, சந்தோஷமாக வாழ வேண்டுமா என்பதை நீதான் முடிவு செய்ய வேண்டும். உன் மனதை வைத்து கொள்ளும் அழகில்தான் நீ உன்னுடைய வாழ்க்கை இருக்கிறது. நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை எல்லாம் பின்பற்று. நீ நிச்சயமாக சந்தோஷமாக வாழ்வாய். உனக்கு நிச்சயம் நல்லதே நடக்கும்.
சீக்கிரம் நல்ல வழி பிறக்க, உன் மகிழ்ச்சி திரும்ப கிடைக்க, உன் கஷ்டங்கள் எல்லாம் தூர ஓட நான் உனக்கு காட்சி தரப்போகிறேன். இது என் மீது சத்தியம். என் வாக்கு உனக்கு நிச்சயம் பலிக்கும்.